விண்டோ அப்படின்னு ஒரு ஆங்கில சொல் இருக்கு இல்லைங்களா? அதற்கு இணையான தமிழ் சொல் என்ன? சாளரம் ஒன்று, வேற ஜன்னல், வேற சாளரம் ஜன்னல், இது ரெண்டுமே தமிழ் சொல் இல்லைன்னா உங்களால் நம்ப முடியுதா? சாளரமும் தமிழ் சொல் கிடையாது, ஜன்னலும் தமிழ் சொல் கிடையாது. அப்போ வீடு கட்டுறப்ப நம்ம ஜன்னலே வைக்காம தான் வீடு கட்டணுமா? அதுக்கு ஏதாவது ஒரு தமிழ் சொல் இருக்கணும்ல இல்லைங்களா? தமிழ் மொழியில நிறைய சொற்களை நாம இழந்துட்டோம். இன்னைக்கு பாதை அப்படின்னு ஒன்று சொல்றோம்ல, அந்த பாதைக்கு இணையான ஒரு தமிழ் சொல் வந்துட்டு வெகு காலமாக புழங்கி கொண்டிருந்தது. அந்த சொல் அதர். இங்க அதர்னா என்ன? ஆக்கம் இருக்குல்ல, அது வந்துட்டு எங்க போறதுன்னு வழி கேட்டு போகுமா, அசைக்கவே முடியாத அளவுக்கு ஊக்கம் இருக்கக்கூடியவர்கிட்ட அப்படின்னு திருவள்ளுவர் வந்து எழுதுறாரு. அப்போ அதர் அப்படின்னா பாதை அப்படின்னு அர்த்தம். காற்று இருக்குல்ல, அதுக்கு தமிழ் என்ன பேர்? கால் என்று ஒரு பெயர் இருக்கு சரிங்களா? காற்றுக்கு கால் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. அப்போ இந்த ஜன்னல் அல்லது வந்துட்டு சாளரம்னு சொல்றது என்னன்னா, மனிதர்கள் செல்லக்கூடிய வாசல் கிடையாது, காத்து உள்ள போயிட்டு வரக்கூடிய ஒரு வாசல். அதனால தமிழர்கள் அதற்கு வைத்த பெயர் என்னன்னா காற்றினுடைய வாசல், கால் அதர் என்று அவர்கள் பெயர் வைத்தார்கள்.